Kyare settingah?
ஐயோ குள்ளநரி!
குள்ளநரியா?
ஐயோ குள்ளநரி, குள்ளநரி திருடக்கூடாது.
குள்ளநரி, குள்ளநரி,
இந்த குள்ளநரி திருடும்.
கு ஆ
நம்ம பேக் எல்லாம் பிக் பாக்கெட் வச்சுன்னு போயிடும்.
ஐயோ, அது பேக்ல மட்டும் திருடாது, ஆட்டையும் திருடிடும்.
ஒரு நிமிஷம் இருங்க. குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொன்னா கண்டிப்பா திருடாது.
குள்ள நரியே திருடவே கூடாதா? நீ சொன்னா அது கேட்குமா? அதை பத்தி உனக்கு தெரியுமா? ஏம்மா அது ஆட்டை தின்னுடும், உனக்கு தெரியாது. ஆடு எனக்கு தான் சொந்தம். இப்ப பாரு அந்த நரியை நான் என்ன பண்றேன்னு.
ஐயோ மண்ணாங்கட்டிய காணோம். ஐயோ ஜுஜு ஜுஜு ஜுலோரா ஜுஜு ஜுஜு ஜுலோரா. நம்ம மண்ணாங்கட்டிய காணோம்ல. இன்னைக்கு நம்ம மண்ணாங்கட்டிய தான் தேட போறோம். அதுக்கு
அதெல்லாம் ஒண்ணு நீ தேட வேணாம்.
ஐ மண்ணாங்கட்டி.
வந்துட்டேன்.
ஆமா, நரி என்னாச்சு?
நிறைய விட்டான் ஒரு அடி பிடிச்சு பிரிச்சு ஓட விட்டுட்டான்ல, பறந்து பிறண்டு ஓடிடுச்சு.
ஐ குள்ள நரி ஓடிடுச்சு, குள்ள நரி ஓடிடுச்சு.
என்னம்மா நரி ஓடிடுச்சு, நீ அடிச்சு துரத்துன மாதிரி சொல்ற? நான் அடிச்சு துரத்துன நிறைய நரி ஓடிடுச்சு, நான் தான் சொல்லுவேன்.
அது சரி மண்ணாங்கட்டி, இப்ப நம்ம எங்க போக போறோம்?
எங்க போக போறேன் எங்க போக போறேன்னு அதான் போற இடம் தெரியும்ல. அது எந்த இடம்னா அது
கோவிந்தம்மா வீடு.
ஆ ஆ கோவிந்தம்மா வீடு. கோவிந்தம்மா வீடு. ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, ஆட்டுக்குட்டி இருக்குல்ல,
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். கோவிந்தம்மா வீட்டுக்கு போகணும்னா நம்ம கடக்க வேண்டிய பாதை காடு, மலை, கோவிந்தம்மா வீடு.
அப்புறம் ஆட்டுக்குட்டி.
ஆமா, ஆட்டுக்குட்டிய நம்ம தேடி தான் போக போறோம். அதுக்கு நம்ம கடக்க வேண்டிய பாதை
வாய மூடு. ஒரு தடவை சொன்னா பரவாயில்ல. காடு மாலை கோவிந்தம்மா வீடு நிக்கிட்டு வா போலாம்.
போலாம்.
ம்,
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
ஆட்டுக்குட்டியை தேடி போறோம், ஆட்டுக்குட்டியை தேடி போறோம், ஆட்டுக்குட்டியை தேடி போறோம், ஆ ஆட்டுக்குட்டி தேடி போறோம், ஆட்டுக்குட்டி தேடி போறோம், ஆட்டுக்குட்டி தேடி போறோம்.
எங்க நம்ம போறோம்? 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 இப்ப நம்ம காட்டு பகுதிக்கு வந்தாச்சு.
ஓ வந்துட்டோம் வந்துட்டோமா? ஆ
கோவிந்தம்மா வீட்டுக்கு போனோம்னா அடுத்து நம்ம கடக்க வேண்டிய பாதை மலை.
மலை. ஆனா இங்க காடு தானே இருக்கு, மலையை காணோமே.
மலைக்கு எப்படி போறதுனே தெரியல. மலைக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் டைம் வந்துருச்சு. இது ஸ்நாக்ஸ் டைம்.
ஓ ஸ்நாக்ஸ் டைமா?
நீங்களும் என் கூட சேர்ந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுறீங்களா? இதோ பனானா. இந்த பனானா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்ப என் கூட சேர்ந்து எல்லாருமே பனானா சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம்.
நம்ம என்ன சாப்பிடுறோம்?
பனானா பனானா.
என்ன சாப்பிடுறோம்?
ஐயோ என் பனானா, ஐயோ போச்சே பனானா.
ஆ பாரு, ஸ்நாக்ஸ் நான் சாப்பிட்டுட்டேன். நீ சின்ன பொண்ணு, நான் பெரிய ஆளு. நான் வேற நரி கூட சண்டை போட்டேன், என்னால் பசி தாங்க முடியாது.
சரி, இப்ப காட்டுல இருந்து மலைக்கு எப்படி போறதுன்னு பார்க்கலாம்.
ம்
அதுக்கு நம்ம மேப் கிட்ட உதவி கேட்கணும்.
ஓ, அது வேற வருதா?
ஆமா, வந்துடுச்சு.
வந்துடுச்சு. ஆ
மேப், கோவிந்தம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு காட்டு பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்து மலைக்கு எப்படி போகணும்?
கோவிந்தம்மா வீட்டுக்கு போக காட்டை வந்தடைஞ்சிட்டோம். இப்போ மலைக்கு ஈஸ்ட் சைடு போகணும்.
சூரியன் உதிக்கும் திசை ஈஸ்ட்.
ஈஸ்ட்னா என்ன?
ஈஸ்ட்னா கிழக்கு.
ஓ, அது இங்கிலீஷில் தான் சொல்லுவியா?
ஆமா, ஏன்னா நான் இங்கிலீஷ் மீடியம்.
பழைய பீங்கானா இருக்கிற, இன்னும் ஸ்கூலுக்கா போய்கிட்டு இருக்கிற?
ஆமா, நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
போய் போ,
இப்ப நம்ம மலை பகுதிக்கு போ போறோம்.
தயவு செஞ்சு போலாம்.
எங்க நம்ம போறோம்?
மலைக்கு பகுதி போறோம், மலை பகுதிக்கு போறோம், மலை பகுதிக்கு போறோம், மலைக்கு போறோம்.
எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? இப்ப நம்ம காட்டுல இருந்து மலைக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ஆமா மண்ணாங்கட்டி, மலைய எப்படி ஏற போறோம்?
ஆ, மலையை எப்படி ஏறுவாங்க? கையால் அப்படியே ஏறியா? காலால தான் ஏற முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம மலைய காலால தான் ஏற போறோம்.
ஆ, நான் சொன்னதே அப்படியே திருப்பி சொல்லு. ஆ, உன் ஃப்ரெண்டு எல்லாம் முட்டாளா இருப்போம் போல இருக்கு, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கின்னு இருக்கிற.
அதை விட மண்ணாங்கட்டி, இப்ப நம்ம கோவிந்தம்மா வீட்டுக்கு போனோம்னா அந்த பெரிய மலைய ஏறி இறங்கணும். அப்படி இறங்கினா கோவிந்தம்மா வீடு வந்துடும்.
ஆ, வந்துடும் வந்துடும், வா போலாம்.
ஆ, வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஆ வா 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 முதல்ல வா.
எங்க நம்ம போறோம்?
ஏய், பாடுறத முதல்ல நிறுத்து. எப்ப பார்த்தாலும் எங்க நம்ம போறோம் எங்க நம்ம போறோம் நீட்டு அதை தான் போறோம்ல.
அதை விட மண்ணாங்கட்டி, அதோ இருக்கு பாரு, அதுதான் கோவிந்தம்மா வீடு.
ஆ, கோவிந்தம்மா வீடு வந்துருச்சா? ஆ, ஆடு எங்க ஆடு எங்க?
அந்த ஆடு கோவிந்தம்மா வீட்டுக்குள்ளதான் இருக்கும். ஆனா அந்த வீடு பூட்டி இருக்கு. இப்போ அந்த பூட்டுக்கு சாவிய நம்ம தேடணும்.
எதுக்கு சாவியை தேடணும்? ஆ, நான் எப்ப பெரிய பூட்டெல்லாம் ஈஸியாக திறந்துருவேன் தெரியுமா?
ஐயோ மண்ணாங்கட்டி, அப்போ நீ திருடனா?
ஆ, நான் திருடம் இல்லை, நான் திருடம் இல்லை. ஆ, இல்லை இல்லை.
ஆ, அந்த ஆட்டை நான் பாட்டு பாடியே வர வைப்பேன்.
ஆ ஆ,
பாடவா? ஆட்டுக்குட்டி
இந்தா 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 இந்தா, நான் குடிச்சிட்டு கொஞ்சம் இரும்பல் மருந்து வச்சிருக்கிறேன், நீ குடி. நீ வேற பழம்லாம் சாப்பிடலையா பாவம், ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடாம என் கூட நடந்து வந்துக்கிட்டு இருக்கிற, குடி.
எனக்கா?
ஆமா, உனக்கு தான்
இது குடிச்சா என்னால நல்லா பாட்டு பாட முடியுமா?
செம்மையா பாடுவேன், குடி.
ஆ என்ன ராவா குடிக்கிற?
ராவாவா அப்படின்னா?
அது இரும்பல் மருந்தோடைய பேரு.
ஓஹோ, இந்த ராவா மருந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஆ, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ராவாவை ஒரு தடவை குடிச்சா குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கும் நல்லா தான் இருக்கும், யாருக்கும் பிடிக்காம போகாது இந்த மருந்து. ஆ குடி.
ஆனா மண்ணாங்கட்டி மயக்கம் வருது எனக்கு.
மயக்கமா வருது, குடி.
இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
அடடாடாடாடா. ஆ
இந்தா மண்ணாங்கட்டி, ராவா கொடுத்ததுக்கு ரொம்பவே thank you.
ஆ ஓகே. ம் ஆமா ஆமா.
இப்ப நம்ம கோயிந்தம்மா வீட்டுக்கு வந்தோம்ல, இப்ப அதனால நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
ஆ ம் ம் ஆ ஆ LORA ஊந்துடுச்சு. நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன். ஆ ஆட்டுக்கு பங்கு போடலான்னு பாத்தியா? ஊந்தியா கீழே? மே மே ஆடு மே கோவிந்தம்மா ஆடு மே மே. என்ன ஆடு உரும்புது? இந்த சத்தம் கேக்குது.
மண்ணாங்கட்டி, நான் ஆடுன்னு பொய் சொன்னேன், அது புலி. இப்ப அந்த புலி உன்னை கொல்ல போகுது.
ஐயோ ஐயோ புலி புலி
ஜுச்சு சுச்சு லோரா காடு கோவிந்தம்மா வீட்டுக்கு போனோம்னா அதுக்கு நம்ம கடக்க வேண்டிய வாய் அப்படி வைக்காதீங்க.
மிட்டு
ஐயா, வாழை பார்த்த காணோம். To banana.
Banana
என்ன சாப்பிடுறோம்?
பனானா
இது ஸ்கிரிப்ட்ல நான் சாப்பிடுற மாதிரி தானே இருந்துச்சு, நீங்க வாங்கி சாப்பிட்டீங்க. சூரியன் உதிக்கும் திசை ஈஸ்ட்.
ஈஸ்ட். ரொம்ப பெருசா இருக்கிற, இன்னும் படிச்சுன்னு இருக்கிற.
போன வாட்டி பெயிண்ட் டப்பான்றீங்க, இந்த வாட்டி பழைய பீங்கான்றீங்க.
தான் பழைய பீங்கான இருக்கிற.
ஏய், அப்படிலாம் பண்ணாதீங்கப்பா.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஏய், இப்படிலாம் பண்ணீங்கன்னா என் வயசு தெரிஞ்சிரும்ல. அரிக்குது. காடு மலையெல்லாம் ஏறினதுனால அரிக்குது.
என்ன ஆடு உரும்புதா? இவ்வளவு சத்தம் கேக்குது.
சுடு தண்ணிலாம் வேணாம் பாயப்பா. ஐயையா, எம்மாடி.
Kyare setting ah?